வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கடக லக்னத்தில் பிறந்து துலாம் ராசியில் சஞ்சரிக்கும் நீங்கள் மிகவும் மென்மையான சுபாவமும் அதே சமயம் மற்றவர்கள் மேல் அதிக அக்கறை கொண்டவராகவும் திகழ்வீர்கள். உங்கள் லக்னாதிபதி சந்திரன் என்பதால் உங்கள் மனதில் எப்போதும் உணர்ச்சிகள் அலைமோதிக்கொண்டே இருக்கும். அதே சமயம் ராசிநாதன் சுக்கிரன் உங்களுக்கு ஒரு சமநிலையான சிந்தனையையும் கலை உணர்வையும் கொடுக்கிறார்.
மற்றவர்களின் மனதை எளிதில் புரிந்து கொள்ளும் ஆற்றல் உங்களுக்கு இயற்கையிலேயே அமைந்திருக்கும். உங்களை சுற்றியுள்ளவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்கள். உங்கள் முகம் எப்போதும் ஒரு நிலவை போன்ற பொலிவுடல் காணப்படும். எதையும் அவசரப்பட்டு முடிவு செய்யாமல் தீர ஆராய்ந்து முடிவெடுக்கும் குணம் கொண்டவர் நீங்கள். ஆனால் சில நேரங்களில் உங்கள் மனதில் ஏற்படும் தேவையற்ற கவலைகள் உங்களை சற்று சோர்வடையச் செய்யலாம். நேர்மையும் உண்மையும் உங்கள் வாழ்வின் இரு கண்கள் என்று சொல்லலாம். அநியாயத்தை எங்கு கண்டாலும் உங்கள் மனம் துடிக்கும். ஆனால் அதை மிகவும் அமைதியான முறையில் சரி செய்யவே நீங்கள் முயற்சிப்பீர்கள். பொதுவாகவே நீங்கள் ஒரு அமைதி விரும்பி என்பதால் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்துவிட்டு உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துவீர்கள். உங்களின் வசீகரமான பேச்சும் கனிவான பார்வையும் எப்பேற்பட்ட கடினமான மனிதரையும் உங்கள் வசமாக்கும் வல்லமை கொண்டது. உங்கள் குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை நீங்கள் ஒரு தூணாக இருந்து அனைவரையும் தாங்குவீர்கள். குறிப்பாக உங்கள் தாய் மீது உங்களுக்கு அளவற்ற அன்பும் பாசமும் இருக்கும். குடும்பத்திற்காக நீங்கள் எந்த தியாகத்தையும் செய்ய துணிய மாட்டீர்கள். உங்கள் வீட்டில் ஒரு அமைதியான சூழல் நிலவ வேண்டும் என்பதற்காக நீங்கள் பல நேரங்களில் உங்கள் சொந்த விருப்பு வெறுப்புகளை விட்டுக் கொடுப்பீர்கள். வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு ஒரு ஆழமான பிணைப்பு இருக்கும் என்றாலும் உங்கள் லக்னத்தின் சென்சிட்டிவ் குணம் காரணமாக சில நேரங்களில் சிறு சிறு மனக்கசப்புகள் வந்து போகலாம். உறவினர்கள் மத்தியில் நீங்கள் ஒரு நல்ல மதிப்பை பெற்றிருப்பீர்கள். உங்களை நாடி வருபவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய தயங்க மாட்டீர்கள். உங்கள் வீடு எப்போதும் சுத்தமாகவும் கலை நயத்தோடும் இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்கள். விருந்தினர்களை உபசரிப்பதில் உங்களுக்கு தனி ஈடுபாடு இருக்கும். உங்களை ஒரு நல்ல வழிகாட்டியாக குடும்பத்தினர் கருதுவார்கள் என்பதால் முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது உங்கள் ஆலோசனையை அனைவரும் எதிர்பார்ப்பார்கள். சில நேரங்களில் குடும்ப உறுப்பினர்களின் சிறு தவறுகளை கூட உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதால் அது உங்கள் மனதை பாதிக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது நல்லது. உத்தியோகம் நிமித்தமாக நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்கள் உங்கள் அனுபவத்தை வளர்க்கும். ஒரு வேலையை ஆரம்பிக்கும்போது இருக்கும் அதே வேகம் முடியும் வரை உங்களிடம் இருக்கும் என்பதுதான் உங்கள் வெற்றியின் ரகசியம். உங்களின் அர்ப்பணிப்பு உணர்வு உங்களை உத்தியோகத்தில் ஒரு மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. பொருளாதார ரீதியாக உங்கள் வாழ்க்கை எப்போதும் ஒரு சீரான நிலையில் இருக்கும். பணப்புழக்கத்திற்கு பஞ்சம் இருக்காது என்றாலும் உங்கள் தாராள மனப்பான்மை காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் உங்கள் குடும்பத்தினருக்காகவும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காகவும் அதிக பணம் செலவு செய்வீர்கள். சேமிப்பு என்ற விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தினால் உங்கள் எதிர்காலம் மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் என்பதால் ஆடம்பரமான பொருட்கள் மற்றும் வசதியான வாழ்க்கையை நீங்கள் விரும்புவீர்கள். அது உங்கள் செலவுகளை அதிகரிக்கச் செய்யும். நிலம் மற்றும் வீடு போன்ற அசையா சொத்துக்களில் முதலீடு செய்வது உங்களுக்கு பெரும் பலனை தரும்.
மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கும்போது மட்டும் நீங்கள் யோசித்து செயல்பட வேண்டும். ஏனென்றால் நீங்கள் கொடுத்த பணம் திரும்ப வருவதில் சிக்கல்கள் ஏற்படலாம். உங்கள் வாழ்வின் பிற்பகுதியில் பொருளாதார ரீதியாக பெரிய நிலையை அடைவீர்கள். கௌரவமான முறையில் சம்பாதிப்பதையே நீங்கள் எப்போதும் விரும்புவீர்கள் என்பதால் குறுக்கு வழிகளில் செல்ல மாட்டீர்கள். பணத்தை விட மனித உறவுகளுக்கே நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். என்றாலும் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள அளவிற்கு தெய்வ அருளால் உங்களுக்கு எப்போதும் செல்வம் வந்து சேரும். பொருளாதார திட்டமிடலை மட்டும் முறையாக கடைபிடித்தால் நீங்கள் ஒரு செல்வந்தராகவும் மற்றவர்களுக்கு வாரி வழங்கும் வள்ளலாகவும் வாழ்வீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்கள் செரிமான மண்டலம் மற்றும் இதயம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கடக லக்னம் என்பதால் ஜலதோஷம் அல்லது நுரையீரல் சம்பந்தமான உபாதைகள் அடிக்கடி வந்து போகலாம். சரியான நேரத்திற்கு உணவு உட்கொள்ளாதது மற்றும் அதிகப்படியான உணர்ச்சிகரமான சிந்தனைகள் உங்கள் உடல் நலத்தை பாதிக்கலாம். எனவே மனதை அமைதியாக வைத்துக் கொள்வது மிக அவசியம். உங்கள் ராசி துலாம் என்பதால் சிறுநீரகம் மற்றும் முதுகுத்தண்டுவடம் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் இருக்க தாராளமாக தண்ணீர் குடிக்க வேண்டும் மற்றும் முறையான உடற்பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். தூக்கமின்மை பிரச்சனை உங்களுக்கு சில நேரங்களில் ஏற்படலாம். அதற்கு தியானம் மற்றும் யோகா செய்வது ஒரு சிறந்த தீர்வாக அமையும். இயற்கை உணவுகளை அதிகமாக சேர்த்துக்கொள்வது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். உங்கள் மனநிலை சீராக இருந்தால் உங்கள் உடல்நிலை தானாகவே சீராகும் என்பதால் தேவையற்ற கவலைகளை தவிர்ப்பது நல்லது. அவ்வப்போது மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது உங்கள் ஆரோக்கியத்திற்கு பாதுகாப்பாக இருக்கும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் இருக்க உங்கள் உடலை எப்போதும் குளிர்ச்சியாக வைத்துக் கொள்ளும் உணவுகளை நீங்கள் விரும்பி உண்ண வேண்டும். முறையான உணவுப் பழக்கமும் நடைபயிற்சியும் உங்கள் நீண்ட ஆயுளுக்கும் ஆரோக்கியத்திற்கும் உத்தரவாதம் அளிக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நீங்கள் மிகவும் பாசமுள்ள பெற்றோராக இருப்பீர்கள். உங்கள் பிள்ளைகள் உங்கள் மீது அதிக பற்று வைத்திருப்பார்கள். நீங்கள் அவர்களை ஒரு நல்வழிப்படுத்தும் ஆசிரியராகவும் அன்பை காட்டும் தாயாகவும் தந்தையாகவும் இருப்பீர்கள். உங்கள் பிள்ளைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். அதே சமயம் கலை மற்றும் விளையாட்டுத் துறைகளிலும் அவர்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். அவர்களை நீங்கள் முழுமையாக ஊக்குவிப்பீர்கள். பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக நீங்கள் இப்போதிலிருந்தே பல திட்டங்களை தீட்டி செயல்படுவீர்கள். அவர்கள் உங்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்களாக இருப்பார்கள். உங்கள் வாரிசுகள் வளரும்போது உங்களுக்கு பெரும் புகழையும் கௌரவத்தையும் தேடித் தருவார்கள். அவர்களின் முன்னேற்றமே உங்கள் வாழ்வின் மிகப்பெரிய வெற்றியாக கருதுவீர்கள். சில நேரங்களில் பிள்ளைகள் மீது நீங்கள் காட்டும் அதீத பாசம் அவர்களை சற்று பலவீனமாக்கலாம் என்பதால் அவர்களுக்கு தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் சிறுவயதிலிருந்தே கற்றுக் கொடுப்பது நல்லது. பிள்ளைகளின் திருமண வாழ்க்கையை நீங்கள் மிகவும் சிறப்பாக அமைத்துக் கொடுப்பீர்கள். உங்கள் முதுமை காலத்தில் அவர்கள் உங்களை ஒரு தெய்வமாக மதிக்கக்கூடிய அளவிற்கு உங்கள் வளர்ப்பு இருக்கும். அவர்கள் மூலம் உங்களுக்கு பேரக்குழந்தைகள் செல்வம் கிடைத்து உங்கள் குடும்பம் ஒரு பெரிய விருட்சமாக வளர்ந்து தழைக்கும் என்பது உறுதி. உங்கள் பிள்ளைகளே உங்கள் வாழ்வின் மிகப்பெரிய சொத்தாக திகழ்வார்கள்.
பயணங்கள் செய்வதில் உங்களுக்கு தனி ஈடுபாடு இருக்கும். குறிப்பாக தண்ணீர் சூழ்ந்த இடங்கள், கடற்கரைகள் மற்றும் அருவிகளுக்குச் செல்வது உங்கள் மனதிற்கு ஒரு பெரும் அமைதியை கொடுக்கும். தொழில் நிமித்தமாக நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்கள் உங்களுக்கு பல புதிய மனிதர்களின் அறிமுகத்தையும் லாபத்தையும் பெற்றுத்தரும். வெளியூர் அல்லது வெளிநாடுகளுக்குச் சென்று வசிக்கும் வாய்ப்பும் சிலருக்கு அமையும். நீங்கள் ஒரு பயணத்தை திட்டமிடும்போது அது மிகவும் வசதியாகவும் அதே சமயம் அமைதியாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். ஆன்மீக பயணங்களிலும் உங்களுக்கு அதிக நாட்டம் இருக்கும். புனித தலங்களுக்குச் சென்று இறைவனை தரிசிப்பது உங்கள் மனபாரத்தை குறைக்கும். பயணங்களின் போது நீங்கள் பல புதிய அனுபவங்களை கற்றுக்கொள்வீர்கள். அது உங்கள் வாழ்க்கை பார்வைக்கு உதவும். வாகன பயணங்களின் போது நீங்கள் எப்போதும் நிதானமாக செயற்பட வேண்டும். குறிப்பாக இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது உங்கள் பாதுகாப்பிற்கு நல்லது. உங்கள் பயணங்கள் எப்போதும் ஒரு பயனுள்ளதாகவும் உங்கள் அறிவை வளர்க்கக்கூடியதாகவும் இருக்கும். நண்பர்களுடன் சேர்ந்து சுற்றுலா செல்வது உங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை தரும். ஒவ்வொரு பயணமும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரும் என்பதால் பயணங்களை நீங்கள் ஒரு வரமாகவே கருதுவீர்கள். புதிய இடங்களை காண்பது உங்கள் கற்பனை திறனை மேம்படுத்தும். முடிவாகச் சொல்லப்போனால் கடக லக்னம் மற்றும் துலாம் ராசியில் பிறந்த உங்கள் வாழ்க்கை என்பது அன்பு மற்றும் நீதியின் சங்கமமாக இருக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவும் ஒரு உன்னதமான குணம் கொண்டவர் என்பதால் சமுதாயத்தில் உங்களுக்கு எப்போதும் ஒரு தனி மரியாதை இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் சவால்கள் வரும்போது உங்கள் பொறுமையையும் நிதானத்தையும் ஆயுதமாக கொண்டு நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். சுக்கிரன் மற்றும் சந்திரனின் ஆதிக்கம் உங்களுக்கு ஒரு ராஜயோக வாழ்க்கையை தரும். உங்கள் மன உறுதியை மட்டும் நீங்கள் எப்போதும் இழக்காமல் இருந்தால் எப்பேற்பட்ட துன்பத்தையும் கடந்துவிடலாம். தெய்வ வழிபாடு மற்றும் குருவின் அருள் உங்களுக்கு எப்போதும் ஒரு கவசமாக இருக்கும். நீங்கள் செய்யும் தான தர்மங்கள் உங்கள் சந்ததியினரை காக்கும். உங்கள் கனிவான பேச்சு மற்றும் நேர்மையான செயல்பாடு உங்களை ஒரு சிறந்த மனிதராக உலகிற்கு அடையாளம் காட்டும். சில நேரங்களில் ஏற்படும் மனக்குழப்பங்களை தவிர்த்துவிட்டு தெளிவான இலக்கோடு பயணித்தால் நீங்கள் நினைத்த அத்தனை காரியங்களும் தடையின்றி நிறைவேறும். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் ஒரு கௌரவமான செல்வந்தராகவும் அனைவராலும் மதிக்கப்படும் ஒரு பெரிய மனிதராகவும் வாழ்வீர்கள். உங்களின் தன்னம்பிக்கையே உங்கள் வாழ்வின் வெற்றிக்கு திறவுகோலாக அமையும். இறுதியில் நீங்கள் ஒரு நிறைவான குடும்பத்தோடும் நிறைந்த செல்வத்தோடும் புகழோடும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் நீண்ட காலம் வாழ்வீர்கள் என்பது நிச்சயம்.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.